Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் அதியமான் கோட்டை ஸ்ரீ சுயம்பு ஓங்காளியம்மன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ மகா கணபதி ஓம் சக்தி ஸ்ரீ முருகப்பெருமான் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மற்றும் தைப்பூச பெருவிழா. அதியமான் கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு ஓங்காளியம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ ஓம் சக்தி ஸ்ரீ முருகப்பெருமான் கோவில் மகா கும்பாபிஷேக விழா மற்றும் தைப்பூச விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னதாக காலை 9 மணிக்கு கணபதி பூஜை, 10:30 மணிக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா, கொடியேற்றுதல், 11 மணிக்கு தீர்த்த குடம் எடுத்தல் மற்றும் ஊர் பொதுமக்கள் முளைப்பாரி எடுத்தல், பால் குடம் ஊர்வலம் ஆகியவை நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இரவு 8 மணி அளவில் ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ ஆதிபராசக்தி மயில் வாகனம் ஊர்வலம் நடைபெற்றது. பக்தர்கள் தங்கம், வெள்ளி, பஞ்சலோகம், நவரத்தினங்கள் சமர்ப்பணம் நடைபெற்றன. இரண்டாம் யாகசாலை பூஜையில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ ஆதிபராசக்தி, ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு விசேஷ ஹோமங்கள் நடைபெற்றன. 25ஆம் தேதி காலை 8:30 மணியளவில் இரண்டாம் கால சிறப்பு பூஜை நடைபெற்று 8:40 மணிக்கு மேல் கலச கும்பங்கள் ஊர்வலம் மற்றும் சிறப்பு பூஜையும் நடைபெற்று காலை 9 மணியளவில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ ஆதி பராசக்தி, ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு புனித நீர் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த சிறப்பு விழாவில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து காலை 10 மணி அளவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர், ஊர் கவுண்டர்கள், நாட்டாமை, ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர்கள், அனைத்து கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
வாழ்த்தி அவர்களுக்கு நல்லாட்சி வழங்குமாறு அன்பளிப்பு வழங்கியுள்ளார். வாழ்த்தி அவர்களுக்கு நல்லாட்சி வழங்குமாறு அன்பளிப்பு வழங்கியுள்ளார். கண்ணம்மா முருகனுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார். அவருக்கு சாமிக்காக அன்பளிப்பு அளித்துள்ளார் 100 ரூபாய்.